அனைவருக்கும் வணக்கம். நீங்க நம்ம கைரேகை சாஸ்திரத்துல பல விஷயங்கள் நம்ம கண்டினியூஸா போட்டு வந்துட்டு இருக்கிறோம். கையில இருக்கக்கூடிய மேடுகளை பற்றி, குருமேடு, சுக்கிரமேடு, சனிமேடு, புதன், சூரியன், ராகு, கேது, செவ்வாய், சந்திரன் போன்ற பல மேடுகளை பத்தி நம்ம பதிவுகள் போட்டிருக்கிறோம். ரேகைகளை பத்தி போட்டிருக்கோம். அதிர்ஷ்ட குறிகள் பல விஷயங்கள் போட்டிருக்கோம். ஆனா இந்த மீன் குறி பத்தி நிறைய பேர் எங்க தொடர்பு கொண்டு பேசுறாங்க. இந்த மீன் குறி என் கையில இருக்கு சார், ஆனா 100% ஒர்க் ஆக மாட்டேது, என்ன காரணம் தெரியல. மீன் குறி எப்படி இருந்துச்சுன்னா நல்லா அதனுடைய முழு பலன்கள் நம்மளால ஈட்ட முடியும் அப்படின்றதெல்லாம் கேட்கறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு என்பது போடுறோம். பொதுவாகவே இந்த மீன் சின்னம் அப்படின்றத பொறுத்த வரையில உலகத்தில் உள்ள அனைத்து மதங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன் குறியை வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டமான குறியீடா தான் சொல்றாங்க. சரிங்களா? அது ஒவ்வொரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி வேறுபடுது. ஆனா எல்லாமே இது ஒரு லக் சிம்பல் அப்படின்றதான் சொல்றாங்க. குறிப்பாக அதுக்கான காரணம் என்ன? மீனை பொறுத்தவரையில மனிதர்கள், மிருகங்கள்லாம் வந்து தரையில வாழுது, நிலப்பரப்புல வாழுது. ஆனா மீனை பொறுத்து கடல்ல என்பது வாழுது. சரிங்களா? அதை நம்ம வந்து அடிக்கடி பார்க்க முடியாது, சில விஷயங்கள் இருக்கும், அது கடல்ல இருக்கிறதுனால. ஆனா தான் நம்ம அதிர்ஷ்டம் என்னாலே வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு நடக்கிறதா அதிர்ஷ்டம், சும்மா சும்மா நடக்கிறது அதிர்ஷ்டம் என்பது இல்லை. ஆனா அந்த மீனை வந்து அதிர்ஷ்டத்தின் குறியீடாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வேற என்னென்ன பலன்களை தரும்? ஹாப்பினஸ், சந்தோஷம், மகிழ்ச்சி, சுதந்திரம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லக்கூடியது. சரிங்களா? சில நேரத்துல செவ்வாய் மேடுகள்ல இருக்கும், சூரிய மேடுகள்ல இருக்கும். அவங்க ஏதாவது பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்கள் போயிருப்பாங்க, மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மீன் குறி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம், வெளில என்பது வந்துடலாம். இது போல விஷயங்களையும் கொடுக்கும். அப்ப இன்னும் வேற என்ன? அபண்டன்ஸ், அதாவது மிகுதியான ஒரு விஷயம். ஓகேங்களா? எல்லையற்ற ஒரு விஷயம் என்பது அபண்டன்ஸ் என்று சொல்லக்கூடியது. அதனுடைய தன்மைகள் ப்ராஸ்பரிட்டி, வளமை, செழிப்பு, இன்னும் வந்து லக்கு, அதிர்ஷ்டம், பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷ் சைன் என்பது சொல்லலாம். சரி, இந்த ஃபிஷ் சைன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பல விதமான விஷயங்கள் இருக்கும். இப்படி இருக்கலாம், கையில வந்து இப்படி இருந்தாலும் ஃபிஷ் சைன் தான், இல்ல வந்து இப்படி இருக்கும் சில டைம்ல, இது ஃபிஷ் சைன் தான். இல்ல இது க்ளோஸ் ஆயிருந்தாலும் ஃபிஷ் சைன் தான். இது வந்து இன்ஃபினிட்டியா கூட சில நேரம் மாறிடும். ஆனா இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கும். மெயினா வந்து இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கும். இது ஃபிஷ் சைன். உங்க கையில எப்படி இருக்குன்றது பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2-3 விதமா வேறுபடும் சில நேரத்துல. சரி, பொதுவாகவே இந்த ஃபிஷ் சைன்னா இதான்றதை புரிஞ்சுக்கலாம். இது எந்தெந்த இடத்துல இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட பலன்களை தரும் சொல்லி பாருங்க. இது வந்து அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு கான்செப்டை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, இது வந்து எந்த இடத்துல இருந்தா சிறப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கையில வந்து இப்ப நிரந்தர ரேகைகள் இருக்குல்ல, ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, தனரேகை. சில பேருக்கு பார்த்துருக்கேன் நான், இந்த தனரேகை இருக்குல்ல, இந்த தனரேகையில இப்படி ஃபிஷ் சைன் ஃபார்ம் ஆயிருக்கும், இப்படி ஃபார்ம் ஆயிருக்கும். இன்னும் முதல் தரமான அமைப்பு. சில பேருக்கு தீவு போல ஃபார்ம் ஆயிருக்கும், அதை நீங்க ஃபிஷ் சைன் நினைச்சிருப்பாங்க. இது ஃபுல்லா இப்படி வரணும், இது வரணும், இந்த இடத்துல முடியணும், அப்பதான் ஃபிஷ் சைன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும்.
இந்த தனரேகையினாலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லக்கூடியது. இது இளமையிலே இந்த ஃபிஷ் சைன் இருக்கிறதுனால மவுத் ஆஃப் the ஃபிஷ்ல இருந்து இந்த தனரேகை ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? அப்ப பிறந்ததுல இருந்தே அந்தஸ்து, செல்வாக்கு, பெயர், புகழ் எல்லாமே அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சில பேர் வந்து சின்ன வயசுலேயே ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கணும் அவங்களுக்கு, அதன் மூலமா நல்லா அவங்கள மட்டும் இல்லை, அவங்கள சார்ந்தவங்களுக்கும் ஒரு பெயர் புகழ் வந்து அடைவாங்க. எவ்வளவு பேர் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவங்களுக்கு இந்த தனரேகைக்கு ஆரம்ப நிலைகள்லேயே அந்த ஃபிஷ் சைன் என்பது இருக்கும் பட்சத்துல சிறு வயதிலே அவங்க ஒரு பணம் ஈட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு இந்த ஃபிஷ் சைன் இந்த இடத்துல ஃபார்ம் ஆகும். இப்போ இந்த இடத்துல வந்து சனிமேட்ல ஃபார்ம் ஆகும். இந்த தனரேகையில தான் டச் ஆகிருக்கும், சனிமேட்ல இருந்து ஃபார்ம் ஆகும். அப்படி இருந்துச்சுன்னா வாழ்க்கையின் பிற்பகுதியில ஒரு 50-55 வயசுக்கு மேல அவங்களால ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, அதிர்ஷ்டம் என்பது அவங்களோட கதவை தட்டும் என்று சொல்லலாம். சில பேர் பார்த்திருப்பீங்க, அவங்க வயசான காலகட்டத்துல அவங்களுக்கு அதிர்ஷ்டம் லக் என்பது அடிக்கும். சில பேருக்கு பார்த்திருக்கீங்க. நிறைய பிசினஸ் மேன்லாம் பாத்தீங்க, குறிப்பா மெக்டொனால்ட்ஸோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வயசான காலகட்டத்துல தான் அந்த பிசினஸ் ஐடியா டெவலப்மெண்ட் பண்ணி பெரிய ஆள் ஆனார். இது போல் நிறைய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப ஒருத்தவங்க அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னு சொல்லி கொடுப்பனை இருந்துச்சுன்னா அது நேரங்காலம் வயதெல்லாம் பார்க்காது, அது கன்ஃபார்மா கொடுத்துரும் அந்த காலகட்டத்துல. இங்க இருந்துச்சுன்னா இது வந்து 50 வயசுக்கு மேலதான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இங்க இருந்துச்சுன்னா அந்த கிட்டத்தட்ட அந்த 30 வயசுக்குள்ள இளமையிலே அது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய விஷயம் என்பது கொடுத்துரும். இந்த இடத்துல இடத்துக்கு தகுந்த வயசை நம்ம கம்பாரிசன் பண்ணி பார்க்கணும். இந்த விஷயத்த 19 பார்க்க கூடாது. அதே போல வேற எங்கெங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்கேயும் இருக்கும். சில நேரத்துல ஆயில் ரகையில் இருக்குன்னு வச்சுங்க, சிறப்பு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொற்கால ஒரு வாழ்க்கையாக இருக்கக்கூடிய தன்மைகள் எப்படி இருக்கும். இதே முடிவுல இருந்துச்சுன்னா முடியக்கூடிய தன்மையில ஃபிஷ் சைன் போல வரும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையின் பிற்பகுதியில ஒரு யோக நிலை அடைவாங்க. அனைவரின் சப்போர்ட்டிவும் அவங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளின் சப்போர்ட்டு, பின்னாடியும் நல்ல ஒரு பொருளாதாரம் மீட்டக்கூடிய தன்மை, யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாம இது போல ஒரு லக் ஃபேக்டர் என்று அவங்க வாழ்க்கையின் பிற்பகுதி என்பது அமையும். இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த லக் என்பது அமையும். இதுவே இந்த புதன் மேட்ல எப்படி இருக்கும் ஃபிஷ் சைன் சில நேரத்துல இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இவங்களுக்கு தொழில் மூலமாக ஒரு பொருளாதார அமைப்பு. அவங்க வந்து அந்த பிசினஸ் பண்ணக்கூடிய ஐடியாவே இருக்காது. ஆனா வேற யாரும் ஃப்ரெண்டு ஒரு பிசினஸ் பண்ணுவாரு, அந்த பிசினஸ் இவரு பார்ட்னரா ஆக்கலாம் வந்து ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்க. இவரு போய் ஜாயின் பண்ணிப்பாரு. அந்த நபரை விட சேர்த்து விட்ட நபரோட இவர் நல்ல அடுத்த கட்ட நிலைமைக்கு போகக்கூடிய தன்மைகள் கொடுக்கும். வேற யார் மூலமா சப்போர்ட் மூலமாக நல்ல ஒரு தொழில வந்து முன்னேற்றம் அடையக்கூடிய சுச்சுவேஷன். இல்ல சாதாரண பிசினஸ் மேனா இருப்பது திடீர்னு ஒரு ப்ராஜெக்ட் என்பது வரும். அந்த ப்ராஜெக்ட் இவருக்கு கிடைச்சி இதுல மூலமா சக்சஸ் ஆகக்கூடிய நபர்கள் என்பது வந்துருவாங்க. இது போன்ற விஷயங்கள் என்பது வந்துடும். இதுவே இந்த குருமேட்ல இந்த ஃபிஷ் சைன் இருக்குன்னு வச்சுங்க. குருமேட்ல இந்த ஃபிஷ் சைன் இருக்குதுன்னா, அதாவது குருமேட்ல இருந்துச்சுன்னா அவன் நல்ல ஒரு நிர்வாக பொறுப்பு என்பது இருக்கும். குறிப்பாக அரசியல வந்து நல்ல ஒரு மினிஸ்டர் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு தன்மைகள் என்பது கொடுத்துரும். இவங்க வந்து மேனேஜர் ஸ்கில்ஸ் இருக்கிறதுனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ண போறாங்கன்னு வச்சுங்க. அந்த இடத்துல ஒரு மேனேஜர் இருக்கிறாரு. அவர் 20 வருஷம் அந்த கம்பெனில ஒர்க் பண்ணி தான் அந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்காரு. இவர் போய் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் தான் ஆகும். ஆனா அவரையே மீறி இவர் வந்து உயர் பதவிக்கு வரக்கூடிய தன்மைகள், அந்த அளவுக்கு ஒரு லக் ஃபேக்டர் இருந்தது அவர் வேலை செய்யும். சில பேர் நம்ம பார்த்திருப்போம், இப்பதான் வந்தா எப்படி என்னோட முன்னாடி போயிட்டான்ற மாதிரி சொல்லுவாங்களே, அது போன்ற ஒர்க் என்பது இந்த இடத்துல ஏற்படும். சரிங்களா? அது போல விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கும். இதுவே சூரிய மேட்ல இருப்பது, இந்த சூரிய மேடு இருக்குல்ல, இங்க இருந்துச்சுன்னா சூரியனாலே பாலிடிக்ஸ் தான். பாலிடிக்ஸ்ல நல்ல ஒரு லக் என்பது இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் என்பது பாலிடிக்ஸ்ல உருவாகும். சில பேர் வந்து பார்த்திருப்பீங்க, சாதாரண அமைப்பா தான் இருப்பாங்க. நிறைய கட்சியில நம்ம பார்த்திருப்போம். சில பேருக்கு வந்து நான் வந்து மீன் விற்கிறேன், நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன், நான் கட்சியில வந்து உயிர் தொண்டனா இருப்பாங்க, லாயலா கட்சிக்கு என்பது இருப்பாங்க. அதை பார்த்துட்டு மேல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த பதவியை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். சரிங்களா? அது போல விஷயங்கள்லாம் கொடுக்கும். அது போல லக் என்பது உருவாங்க. சில பேருக்கு இல்ல சாதாரண ஒரு பொறுப்புல என்பது இருப்பாங்க. ஆனா திடீர்னு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மந்திரி பதவியோ சிஎம் பதவியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு வந்து வந்தோம். இது எண்ணற்ற உதாரணங்கள்லாம் இருக்கு. அப்ப இது போன்ற விஷயம் அரசியல்ல நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து என்பது தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதுவே இந்த இடத்துல இது இப்படி இருக்கு, அதாவது சந்திர மேட்ல இது போல வந்து மீன் குறிச்சின்னு இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பு. சந்திரன் தான் நீரை குறிக்கும், நீர்ல அந்த மீன் என்பது இருக்கு. அப்ப வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறது, அங்க விரும்பிய தேசம் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு மூலமா பணம் வரக்கூடிய விஷயங்கள், இது எல்லா விஷயங்களையும் கொடுக்கும் இந்த இடத்துல சந்திரமேட்ல இருந்துச்சுன்னா. இதே சுக்கிரமேட்ல இது போல மீன் சின்னம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு நல்ல யோக நிலை. சில பேர் சொல்லுவாங்க, திருமணத்துக்கு பிறகு நல்ல நல்ல பொசிஷனுக்கு நான் போனேன், கெரியர்ல என்னுடைய நிறைய சொத்து பத்து பணம் காசு நிறைய சம்பாரிச்சேன், கார் முதல் கொண்டு அவங்க சொல்லுவாங்க. இது போல விஷயம் அவ எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு தகுந்தமே அதோட வேலை என்பது செய்யுன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். பொதுவாகவே மீன் சைன்றது இதுதான். ஆனா சில நேரத்துல வந்து நம்ம வந்து தீவுக்குரிய கூட மீன் சைன் நினைச்சுப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல தீவுக்குறி மாதிரி இருக்கும், அதை நம்ம ஃபிஷ் சைன் நினைச்சிருப்போம். ஆனா அது வந்து பிரச்சனை கொடுத்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இதனால அது வளைஞ்சு இப்படி வரணும், வந்தா மட்டும் தான் அது ஃபிஷ் சைன்ன்றதை நம்ம வந்து சொல்ல முடியும் தீர்க்கமா. ஆனா ஃபிஷ் சைனுக்குள்ள இப்ப கரும்புலி வந்தாலோ இல்ல இந்த ஃபிஷ் சைனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து குறுக்கு கோடுகள், இதை இப்படி போல குறுக்கு கோடுகள் வந்தாலோ வெட்டோ துண்டோ வந்தாலோ இதோட பலன்கள் முழுமையாக அடைய முடியாது. அது ரெண்டு கையும் நம்ம பார்க்கணும். சில பேர் ரெண்டு கையிலையும் இந்த மீன் சின்னம் ஒரே இடத்துல என்பது இருக்காது. சரிங்களா? ஆனா இப்போ இந்த இடத்துல புதன் மேட்ல இந்த இடத்துல ஃபிஷ் சைன் என்பது இருக்குன்னு வச்சுங்க, ரைட் ஹேண்ட்ல இருக்குன்னு வச்சுங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த புதன் மேட்ல அந்த மேடு வந்து உப்பலாக இருக்கணும். சப்போஸ் லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து அந்த உப்பல் குறைவாக இருந்து அந்த இடத்துல இது போல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது போல குறுக்கு கோடுகள் வந்து இந்த இடத்துல வந்து அந்த புதன் மேடு உப்பல் கொஞ்சம் கம்மியாக இருந்து இல்ல வேற ஏதாவது வலைக்குறி போல விஷயங்கள் வந்து வந்து கரும்புள்ளி இருந்துச்சுன்னு வச்சுங்க, இன்னொரு கையில இந்த இடத்துல அதே புதன் மேட்ல அந்த ஃபிஷ் சைனுக்கான சிம்பிள் 100% ஒர்க் ஆகாதுன்றதுதான். சரிங்களா? அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் தெளிவாக முடிவு பண்ண முடியும். தொடர்ந்து பதிவு முடித்துக் கொள்கிறேன். மேலும் கைரேகை பார்க்கணும்னு சொல்லி தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய contact number, WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன் எது வந்தாலும் நான் தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை அஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.